அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது இந்து மதத்தின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றான மகா சிவராத்திரியை பற்றித்தான். இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை வழிபடும் இந்த நாளுக்கு பின்னால் பல சுவாரஸ்யமான புராண கதைகள் உள்ளன. சிவபெருமான் ஏன் இந்த இரவில் கொண்டாடப்படுகிறார்? இதன் பின்னணி என்ன? வாருங்கள், விரிவாக பார்க்கலாம். முதலாவது கதை. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்தபோது நடந்தது. அப்போது கடலிலிருந்து பயங்கரமான ஆலகால விஷம் வெளிப்பட்டது. அந்த விஷம் உலகையே அழிக்கத் தொடங்கிய போது தேவர்கள் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தனர். உலகை காக்க அந்த விஷத்தை சிவனே உண்டார். அது அவர் தொண்டையை விட்டு கீழே இறங்காமல் இருக்க பார்வதி தேவி அவர் கழுத்தை பிடித்தார். இதனால் அவர் கழுத்து நீளமானது. நீலகண்டன் என அழைக்கப்பட்டார். அந்த விஷத்தின் தாக்கத்தை தணிக்க தேவர்கள் இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை வழிபட்டனர். அந்த இரவே சிவராத்திரி என்று கூறப்படுகிறது. இரண்டாவது கதை. பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற போட்டி வந்தபோது நடந்தது. அப்போது சிவன் ஒரு பிரம்மாண்டமான நெருப்புத் தூணாகத் தோன்றினார். அதன் அடியையும் முடியையும் காண்பவரே பெரியவர் என்றார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து அடியைத் தேடினார். பிரம்மா அன்னப்பறவையாக மாறி முடியைத் தேடினார். இருவராலும் அதன் எல்லையை காண முடியவில்லை. சிவன் தனது விஸ்வரூபத்தை வெளிப்படுத்திய அந்த நாள்தான் மகா சிவராத்திரி. சிவராத்திரி அன்று தெரியாமல் பூஜை செய்தாலும் பலன் உண்டு என்பதற்கு இந்த வேடன் கதை ஒரு உதாரணம். ஒரு வேடன் காட்டில் மிருகங்களிடமிருந்து தப்பிக்க ஒரு வில்வ மரத்தில் ஏறி அமர்ந்தான். தூக்கம் வராமல் இருக்க மரத்தின் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டான். அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது அவன் அறியாதது. அன்று சிவராத்திரி என்பதால் அந்த ஒரு இரவின் வழிபாடு அவனுக்கு முக்தியை அளித்தது. சிவராத்திரி அன்று 4 கால பூஜைகள் நடைபெறும். ஓம் நமச்சிவாய மந்திரத்தைச் சொல்வதும் வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வதும் மிகச் சிறப்பு. இந்த நாளில் விரதம் இருந்தால் பாவங்கள் நீங்கி மன அமைதியும் இறுதியில் இறைவனின் திருவடியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த சிவராத்திரி உங்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றட்டும். இந்த கதைகளில் உங்களுக்கு எது மிகவும் பிடிக்கும் என்பதை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.